தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின் தான் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ எடுத்த நம்முடைய பத்திரிகை நண்பர்.
அது எருமை ஈண்டுகிட்டு இருக்கும்போது கெடா புளுத்திக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா எங்க அது ஒரு நான் இப்போ வட்டார வழக்கில் வர அன்றைக்கு விவசாய மக்கள்கிட்ட கிராமப்புற மக்கள்கிட்ட இன்னமும் புழக்கத்தில் இருக்கு. நாம நீ சொல்ற பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போகுது, இது மாதிரி நிறைய இது எங்கிட்ட இருக்குது. இதை நாங்க சொன்னா உங்களுக்கு விமர்சிச்சா எப்படி இருக்கும்?
அது முறையா இருக்காதுல்ல சார்?
அது முறைனா இது முறை. ரொம்ப கடை வேண்டாம் வெளியே சொல்லக்கூடாது அப்படி ஒரு பழமொழி இருக்குது. இப்போ வடநாட்டுக்காரர் என்ன நினைப்பான், ஏன்டா பிஜேபிக்கு ஓட்டு போட்டா ஓட்டு போட்டு ஓட்ட நீ ஓட்ட நம்ம கேட்காம அவன் என்ன சொல்லுவான்? அது மாதிரி தான் நாங்கள் தெரியாமல் ஓட்டு போட்டோங்க, நிலைமை இப்போ தான் தெரியுதுன்னு சொல்கிறோம். கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா, செய்கிறத விட்டு விட்டு சனையாட்டுக்கு மயிர் பிடுங்கின கதை.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், செய்கிறத விட்டு விட்டு செனையாட்டுக்கு மயிர் பிடுங்கின கதை. இந்த என்னமோ கனவு கண்டா வெளியில் சொல்லக்கூடாதான். படுத்தா மதுரை மாதிரி தான் படுப்பேன், இல்லாட்டி பந்தக்கால் பிடிக்கிட்டு பரதேசம் போவேன். இதெல்லாம் என்னது?
இல்லை சார், அவர் சொல்றதுல அப்படி நான் சொன்னதுல ஒரு ஆபாசம் கிடையாது. நீங்க ஏன் அதை வந்து வன்மத்தோட பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது. இது எங்க ஊர்ல உள்ள வட்டார வழக்கு தான் பயன்படுத்துன்னு சொல்றாரு.
வட்டார விளக்குல பயன்படுத்தப்படனா வட்டார விளக்கு எது? வட்டார விளக்கு
நிறைய ஊடக சங்கங்கள், அசோசியேஷன், அவங்கெல்லாம் என் மேலே காலையில் annamalai ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, இப்படி பேசினார் அப்படி பேசினார், கண்டன அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன பேசுறதுனே தெரிலண்ணா. கொங்கு பகுதியில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்காடு மொழியில் பேசினா அதை குற்றம் சுமத்துறாங்க. ஒரு மாட்டை பால் கறக்கணும்னா காம்புக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவி பக்குவமாக பார்த்து நாளை மறுநாளும் இந்த வழக்காடு மொழியை நான் பயன்படுத்தத்தான் போகிறேன். அதனால் எந்த காரணத்துக்கு இந்த மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாது.
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது மெதுவா சின்ன சின்ன எளிய கொஸ்டினை கேளுங்க அப்படின்னு கேட்கிற பத்திரிகையாளர் நான் கூட்டு வந்தா மோடி பேட்டி கொடுப்பாரா?
மறுபடியும்
அதாவது மோடி பேட்டி கொடுப்பாரா? இது annamalai நீ சொல்லு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
2 நாட்களாக பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நேற்றைய முந்தைய தினம் புதிய தலைமுறை, அதாவது நியூஸ் 18 தொலைக்காட்சியில் ஒரு உதயநிதி சார்ந்த ஒரு பர்சனல் இன்டர்வியூ ஒன்று வந்தது.
கார்த்திகை செல்வன் தான் கேள்வி கேட்கிறார். அது குறித்து விமர்சனம் வந்து Annamalai யிடம் கேட்கப்படுகிறது. அதற்கு வந்து உதயநிதியிடம் வந்து அவர் கேட்ட கேள்விகள்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்குது, பார்த்து பல்லுப்படாம பக்குவமா செய்யுங்கன்ற மாதிரி சொல்றாரு. இது ஒரு ஆபாச மொழியாக குறிப்பாக பத்திரிகையாளர் கொந்தளித்திருக்கிறார்கள், கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர் மன்னிப்பு கேட்க போவதில்லைங்கிறே அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவன் வந்து அரிச்சந்திர வீட்டுக்கு அடுத்த வீடு மாதிரி அவன் நினைச்சுக்கிறான். பார்த்து பக்குவமா பல்லுப்பற்ற போது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றார். 93 சென்டிமீட்டர் மழை விழுந்து கன்னியாகுமரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் தேவ மக்கள் ஒரு இயற்கை பேரிடரில் ஒரு வரலாறு காதான ஒரு மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு நிதி கூட தரல. அந்த நிதியை என் மக்கள் என் மண் அப்படின்னு யாத்திரை நடத்துகிற annamalai நிதி அமைச்சர்கிட்ட போய் பார்த்து பக்குவமா பல்லுப்படாம கேட்ட முடியுமா? கேட்ட முடியுமா?
அது எப்படி சார் இருக்க முடியும்?
எங்க அந்த annamalai வந்து ஒரு ஐபிஎஸ் படிச்சானா, அந்த ஆள் ஐபிஎஸ்ல படிச்சாரா, ஐபிஎஸ் தான் படிச்சானா, இல்லை எருமாடு மேய்ச்சானான்னு என்னன்னே தெரில.
சார், நீங்களும் அந்த வார்த்தையை பயன்படுத்த சரியாங்கிறேன்.
ஒரு சிஆர்பிசிக்கும் ஐபிசிக்கும் கிரிமினல் சிஆர்பிசிக்கும் ஐபிசிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு கூமுட்டை. சத்ரபதி சிவாஜி 1967ஆம் ஆண்டு சென்னை காளிகாம்பாள் கோயிலில் வந்து வழிபட்டார் அப்படின்னு அதுக்கு கல்வெட்டு ஆதாரம் இருக்கிறான். ஆனா சத்ரபதி சிவாஜி 3/4/1680 இறந்து போயிட்டார். 1680 இறந்து போன சத்ரபதி சிவாஜி 1967 காளிகாம்பாள் கோயிலில் வந்து வழிபட்டார சொல்றானே, வெக்கம் இல்லையா? இதை நீ பார்த்து பல்லுப்பட்டு பக்குவமாக தான் சொல்ற, பிஜேபிக்காக சப்போர்ட்டிக்கிற. நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை குஜராத்தில் 48,500 ரூபா ஒவ்வொரு குழந்தைகளிலும் கடன் இருக்குன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி செஞ்சார் பார்த்தீங்க? பல்லுப்படாம பக்குவமா பார்த்து செஞ்சாரா பொய்? 1962 கோயம்புத்தூர்ல இருக்கிற மருதமலை முருகன் கோவிலுக்கு மின்சாரம் கொடுக்கக்கூடாதுன்னு திமுக அரசு சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி பேசினார். 1962 ஆட்சியில இருந்தது காங்கிரஸ் கட்சி.
ஆனா திமுக சொல்லிச்சான், இழிச்சா வேணும்னு நினைச்சா பண்ணி பழமரத்துல ஏறுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி எப்படி சொல்லியிருக்கிறான் பாருங்க. 1967க்கு அப்புறம் தான் திமுக அரசு. ஆனா 62ல மருதமலை முருகன் கோயிலுக்கு கரண்ட் கொடுக்க கூடாதுன்னு திமுக சொல்லிச்சான். இதெல்லாம் annamalai பேசினாரு. தமிழ்நாடு உளவுத்துறையில் இருக்கிற 60 விழுக்காடு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க, அவங்க ஒரு மிஷனரி போல செயல்படுறாங்க. அதுல இருக்கிற டிஎஸ்பி, எஸ்பி, ஐஜி, ஏடிஜிபி இருக்கிற 61, இதுல 61 பேர்ல முக்கால்வாசி பேர் வந்து கிறிஸ்டின்னு சொன்னாங்க. ஆனா கணக்குப்படி பார்த்தோம்னா வெறும் 11 பேர் தான் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. 60% சொல்றது annamalai பொய். ஆனா இருக்கிறது 18% தான். எப்படி பார்த்து பக்குவமா பல்லுப்படாம பொய் சொல்றான் பாருங்க. பாத்தீங்கன்னா national NCRB, national crime record bureau, அவங்க என்ன அவங்களுடைய கணக்குப்படி ஒரு குறிப்பிட்ட இவர் வேலை பார்த்த டிஸ்ட்ரிக்ட்ல குறிப்பிட்ட ஒரு 2000 வழக்கு தான் பதிவாயிருக்குது. ஆனா இவர் சொல்றாரு 11 ஆண்டுல 11 ஆண்டு, அதாவது 5000 நாள்ல 2 லட்சம் கேஸ் போட்டாராம். ஒரு வருஷத்துக்கு 365 நாள், 11 வருஷம் அப்படின்னா 11 × 365 போட்டால் 4015 நாள் தான் வருது. இந்த கீரை மூண்டா 5000 நாள் சொல்லுது. ஆனா அவ வேலை பார்த்த எஸ்பியா வேலை பார்த்தது 2011ல இருந்து 2019 வரையும் ஐபிஎஸ் வேலை பார்த்துருக்கான் மே மாசம் வரையும். அவன் வேலை பார்த்த டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தமே 2000 கேஸ் தான் போட்டிருக்கிறாங்க. யார் கணக்குப்படி? என்சிஆர்பி கணக்குப்படி. ஆனா இங்க வந்து உருட்டுறாரு. எஃப்ஐஆர்ல சாதி குறிப்பிடுறாங்கன்னு சொல்றாரு. எஃப்ஐஆர்ல சாதி குறிப்பிடுவாங்களா? எப்படி annamalai பல்லு புறாம பார்த்து பக்குவமா போய் சொல்றாரு பாருங்க.
ஆமா இல்ல சார், இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக பத்திரிகையாளர் கொந்தளிச்சிருக்கிறாங்க. குறிப்பா இதுக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா பல முறை பத்திரிகையாளர் அவமானம் செய்யப்பட்டிருக்காரு, அவங்களுக்கு தெரியும்.
ஆமா,
தொடர்ந்து இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம் தெரியும்?
பத்திரிகையாளர் இவங்களை இவ்வளவு அறிவா கேட்குறீங்க, பக்கத்துல வாங்கம்மா அப்படின்னு சொல்றது, அறிவாலயத்துக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்றது, ஒவ்வொரு கேள்வியா கேளுங்க, ஏன் குரங்கு மாதிரி தவறீங்க அப்படிலாம் கேட்கறது. இந்த கேள்வியெல்லாம் annamalai நீ யார்கிட்ட கேட்கணுமா? மோடிட்ட. மக்களை சந்திக்க துப்புள்ளாத பாராளுமன்றத்துல லோக்சபா ராஜ்யசபால இருந்து சபை உறுப்பினர்கள் கேட்கிற கேள்விக்கு இதுவரையும் பதில் சொல்லாம இந்த ரேடியாலேயே மன் கி பாத்ல பேசிட்டு இருக்கிறார்ல, அவரை பார்த்து நீங்க ஏன் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டீங்க, ஏன் நீங்க பார்த்து பல்படாம பக்குவமா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்க துப்பு இருக்கா?
இல்ல அப்படி அவருக்கு கேட்கறதுக்குள்ளே நீங்க இப்படி கேட்கறது சரியான்றே.
ஏங்க, உதயநிதி ஸ்டாலின் அவரு பத்திரிகையாளர் சந்திப்பை விமர்சிக்கிற விமர்சிக்கிற annamalai, நாங்க சொல்றோம், மோடி கரண் தாப்பருக்கு கொடுத்த நேர்காணல்ல இதுவரை ஒரே ஒரு நேர்காணல் தான். எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சு வெளியில போயிட்டாரு. என்னைக்காச்சும் பார்லிமெண்ட்ல பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறாரா? பார்லிமெண்ட்ல பத்திரிகையாளர் உறுப்பினர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரா? வெளிநாடுகள்ல வெளிநாடு சுற்றுப்பயணங்கள்ல பதில் சொல்லியிருக்கிறாரா? ஒரு பத்திரிகையாளர் கேள்வி வைக்க போறாங்க, ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. என்னைக்கு பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறாங்க? பத்திரிகையாளர்களை சந்திக்க தைரியம் இல்லாத அந்த 56 இஞ்சி மோடி வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன், விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டி பார்க்குவேன், சுவிஸ் பேங்க்ல இருக்கிற கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவேன், வாரா கடன்களை வசூலிப்பேன், இந்தியாவை வந்து வல்லரசாக்குவேன், 2 கோடி பேருக்கு வேலை தருவேன் அப்படின்னு வாக்குறுதி விட்ட மோடி இப்ப பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போகுது அப்படின்னு நாங்க கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? அவர் என்ன இதுல அவர் என்ன சொல்றாரு இதுல?
இல்ல, பத்திரிகையாளர் இப்ப வந்து அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்து அவரே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெத்தட்ல ஃபாலோ பண்ணி கேட்கிறாரு. இது வந்து முறையா? அவர் என்ன சொல்றாருன்னா, குறிப்பா இந்த வார்த்தையில ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
மோடி பொது மேடைகள்ல பிரச்சார மேடைகள்ல பேசுற பொழுது குறிப்பெடுக்காம பேசுறாரா? அவர் ஒரு பாஜக ஏவி விட்டிருக்கிற ஒரு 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 பிம்பம். பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது மெதுவா சின்ன சின்ன எளிய கொஸ்டினை கேளுங்க அப்படின்னு கேட்கிற பத்திரிகையாளர் நான் கூட்டு வந்தா மோடி பேட்டி கொடுப்பாரா? அதாவது மோடி பேட்டி கொடுப்பாரா? இது annamalai நீ சொல்லு.
இல்ல சார், அவரு சொல்லல அப்படி. நான் சொல்லல ஒரு ஆபாசம் கிடையாது. நீங்க ஏன் அதை வந்து வன்மத்தோட பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது. இது எங்க ஊர்ல உள்ள வட்டார வழக்கம் தான் பயன்படுத்துன்னு சொல்றாரு.
வட்டார வழக்குல பயன்படுத்தப்படனா வட்டார வழக்கு எது? வட்டார வழக்கு வந்து வேதத்துல வந்து சூத்திரன் சொல்றாங்க, பஞ்சமன் சொல்றாங்க. சூத்திரன்னா வந்து என்ன மகன் அப்படின்னு தெரியும். அப்படிலாம் இருக்குது. 2000 வருஷம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வந்து 4 வரும்னா 4000 சாதி தொட்டா தீட்டு பார்த்தா பாவம் அப்படின்னு சொல்லி வந்து பிரம்மன் தலையில் பிறந்தவன் இந்த நாள் வரணும் இதெல்லாம் சொல்கிறீங்க. சாதிய கொடுமையெல்லாம் இந்து மதத்தில் இருக்குது. அதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு இருக்கிற ஒருத்தருடைய மூளைக்குள்ளே வந்து அந்த சங்கி வெறி, அந்த வைதிக வெறி, அந்த பிறரை வந்து இழிவுபடுத்துகிற வெறி இருந்துக்கிட்டே இருக்கும். கட்டி முடிக்கப்படாத ஒரு கோயிலை அந்த 4 சங்கராச்சாரியாரங்க இருக்கிறாங்க, 4 பேரும். அவங்க கூட சொல்கிறாங்க இது வந்து ஆச்சாரம், அது நேரம் இல்லை, பிரதிஷ்டை பண்ணக்கூடாது, முழுசா குறைஞ்சு கட்டுமானத்தோட செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவசரமாக தேர்தலுக்காக பண்ணுற இந்த நிலையில இதை ட்விஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து வந்து சொல்கிறாங்க.
இதை வந்து சொல்லுவாங்க இல்லையா, கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா, செய்கிறத விட்டு விட்டு சனையாட்டுக்கு மயிர் பிடுங்கின கதை.
இல்லை சார் சொல்றீங்க.
ஆமாம், செய்கிறத விட்டு விட்டு செனையாட்டுக்கு மயிர் பிடுங்கின கதை. இந்த என்னமோ கனவு கண்டா வெளியில் சொல்லக்கூடாதான், படுத்தா மதுரை மாதிரி தான் படுப்பேன், இல்லாட்டி பந்தக்கால் பிடிங்கிட்டு பரதேசம் போவேன். இதெல்லாம் என்னது?
இருந்தாலும் நீங்களும் ஒரு ஆபாசமான விஷயங்களை சொல்றீங்க, என்னால புரிஞ்சுக்க. அது வட்டார வழக்கா இருந்தாலும் பிஜேபியை திட்டுவதற்காகவோ விமர்சிக்க பயன்படுத்த சரியான்றேன்.
ரொம்ப கனவு கண்டா வெளியே சொல்லக்கூடாது அப்படி ஒரு பழமொழி இருக்குதுங்க. இப்போ வடநாட்டுக்காரர் என்ன நினைப்பான், ஏன்டா பிஜேபிக்கு ஓட்டு போட்டா ஓட்டு போட்டு ஓட்ட நீ ஓட்டை நம்ம கேட்காம அவன் என்ன சொல்லுவான்? அது மாதிரி தான் நாங்கள் தெரியாமல் ஓட்டு போட்டோங்க, நிலைமை இப்போ தான் தெரியுதுன்னு சொல்கிறோம். இது பழமொழிங்க, இது பழமொழி. இது எருமை ஈண்டுக்கிட்டு இருக்கும்போது கெடா புளுத்திக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா எங்க அது ஒரு நான் இப்போ வட்டார வழக்கில் வர அன்றைக்கு விவசாய மக்கள்கிட்ட, கிராமப்புற மக்கள்கிட்ட இன்னமும் புழக்கத்தில் இருக்குது.
சரி,
ஸோ இந்த இதை வச்சு எப்படி வந்து ஒரு பார்லிமெண்ட்ல மில்லியனுக்கும் லட்சத்துக்கும் வித்தியாசம் தெரியாத, பொருளாதார அறிவே இல்லாத இந்த நிதியமைச்சரை பார்த்து இந்த பழமொழியை சொல்லி நாங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணலாமா?
அது முறையில் இல்லை சார்.
என்ன முறை? இல்லை கேட்குறேன், சொல்லுங்க.
இல்லை, அது சரி கிடையாது.
ஏங்க, ஒரு வந்து என்னைய வந்து ராகுல் காந்தியை அவதூறு வழக்கில் எப்படி இது பண்ணீங்க? ராகுல் காந்தி என்ன சொன்னாரு?
சாதியை பேசுறது
இல்லை இந்த பேர் முடிகிறவங்க எல்லாம் வந்து அவங்க திருடரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆமா, அந்த வந்து அந்த அந்த குஜராத் ராஜஸ்தான் சேர்ந்த அந்த நிறைய பேர் வந்து அந்த பேர்ல உள்ளவங்க தான் லோன் வாங்கிட்டு வெளிநாட்டு ஓடி போயிருக்கிறாங்க. அதை சொன்னார். அதுக்கு கைது பண்ணி அவர் பதவி நீக்கமே செய்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு மறுத்துருச்சு. ஆக இந்த வட்டார அளவுக்கு எங்கிட்ட இருக்குது. நாம நீ சொல்ற எல்லாம் பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போகுது. இது மாதிரி நிறைய இது எங்கிட்ட இருக்குது. இதை நாங்க சொன்னா உங்களுக்கு விமர்சிச்சா எப்படி இருக்கும்?
அது முறையா இருக்காதுல்ல சார்.
அது முறைனா இது முறை.
இல்லை சார், அப்போ அவர் தான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்றார். வட்டார வழக்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நீங்களும் பேச சரியான்றே, திரும்பவும் நான் பேசுவேன்றாரு.
பேசட்டும், நாங்களும் பேசுறோம்.
இது ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாயிருக்கும் சார். எதுக்கு சார்
என்னங்க, ஒரு பிரதமர் சவுக்கித்தார். பிரதமர் வந்து என்ன பண்றாரு? ஒன்று வெளிநாட்டுக்கு ஊர் சுத்த போயிடுறாரு. ராஜ்யசபா லோக்சபால உட்காந்து துறை சார்ந்த உறுப்பினர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றது கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாடு என்ன நிலைமையில இருக்கு, என்ன ஜிடிபி எப்படி இருக்குது, எவ்வளோ ஒரு பொருளாதார நெருக்கடி இன்னைக்கு இருக்குது, விலைவாசி, ஏழைகள் அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. இந்திய நாட்டுடைய 140 கோடி மக்கள் அவங்களுடைய மொத்த சொத்து ஒரு 3 பேர்கிட்ட இருக்குன்றான். 3 பேர்கிட்டன்றான்.
டீசல்
2014 அம்பானியுடைய சொத்து மதிப்பு என்ன, அதானியுடைய சொத்து மதிப்பு என்ன, இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? இன்னைக்கு கல்வி வியாபாரம் ஆயிருச்சு, விவசாயம் இல்லை, மதக்கலவரம். இன்னைக்கு நீதி பரிபாலன முறை ஜுடிஷியரியை கையில் வச்சுக்கிட்டான். பாஜக ஆளாத மாநிலங்கள் ஃபுல்லாக வன்முறையை தூண்டுறான். கவர்னரை வச்சு வந்து ஒரு பேரல் கவர்மெண்ட் நடத்துகிறாங்க. ஒரு தேசிய ராஷ்டிரம், ராஷ்டிர மந்திர் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கோயிலை போய் அங்கே போய் இதான் ராஷ்டிரிய மந்திரம்.
ராஷ்டிரிய மந்திர், அந்த ராஷ்டிரிய மந்திர் அப்படின்னு சொல்லி ஜனவரி மாதம் திறக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது இப்ப தேவையா? இப்ப தேவையா? இது இப்ப தேவையா? அதான் ஒவ்வொரு வீட்லயும் வந்து கொடுக்குறாங்க, ஒவ்வொரு வீட்லையும் கொடுக்குறாங்க. இந்த ராஷ்டிரிய மந்திர் அமைஞ்ச உடனே விலைவாசி குறைஞ்சிருமா? ராமர் கோயில் திறந்தோன்னா பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைஞ்சிருமா? வெளிநாட்டில் இருக்க கள்ளப்பணம் கருப்பு பணம் எல்லாம் ஒளிஞ்சிருமா? பண மதிப்பு நீக்கம் கொண்டு வந்தீங்களே அது வந்து சரியாயிருமா? ஒவ்வொருத்தன் பேங்க் அக்கௌண்ட்ல 5 லட்சம் போடுவீங்கன்னு வைங்களே, அந்த கோயில் திறந்தோன்னு வந்துருமா? வந்துருமான்னு சொல்லுங்க. இது எல்லாமே வந்து இந்த தேசத்தை டெஸ்ட்ராய்டு அழிக்கிறதுக்கு உண்டான இது வந்து பாராளுமன்ற ஜனநாயகத்தை ஒழிச்சு, நல்லா கேட்டுக்குங்க, பாராளுமன்ற ஜனநாயகத்தை ஒழிச்சு. இன்னைக்கு பழைய பாராளுமன்றத்துல தான் மோடி போய் காலில் விழுந்து உள்ள போனாரு. அந்த பழைய பாராளுமன்றத்துல லோக்சபா இருக்கும், லோக்சபா ஹால் இருக்கும், ராஜ்யசபா ஹால் இருக்கும், சென்ட்ரல் ஹால் இருக்கும். 544 பேர் உட்காரலாம். ஆனா இன்னைக்கு என்ன பாருங்க, 1200 பேர் உட்கார்ற மாதிரி லோக்சபா ஹால் இருக்கு, ராஜ்யசபா ஹால் இருக்கு, சென்ட்ரல் ஹால் இல்ல. தொகுதி மறுசீரமைப்புன்ற ஒரு சூழ்ச்சியை கொண்டு வந்து தென்னாட்டில் இருக்கிற பாராளுமன்ற தொகுதிகளை குறைக்க போறாங்க, வடநாட்டில் இருக்கிற பாராளுமன்ற தொகுதிகளை அதிகப்படுத்த போறாங்க. அப்ப பாஜக எதிர்ப்பு மனநிலை கொண்ட தென்னாட்டுடைய தயவு இல்லாமையே லோக்சபாலேயே ராஜ்யசபால ஜெயிக்கிற மாதிரி அந்த உத்தரப்பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, குஜராத்ல அவங்க பாராளுமன்ற தொகுதியை, மத்திய பிரதேசத்துல பாராளுமன்ற தொகுதியை அதிகமாக காமிச்சு வெற்றி பெற்றுட்டு லோக்சபா ராஜ்யசபால அவங்க நினைக்கிற இந்து ராஷ்டிரத்தை சட்டமாக்க போறாங்க, மனு நிதியை சட்டமாக்க போறாங்க. இதையெல்லாம் திசை திருப்ப தான் ராமர் கோயில், இதெல்லாம் திசை திருப்ப தான் இந்த Annamalai யுடைய பேச்சு.
Okay sir, thank you sir.